வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் வெற்றியை தரக்கூடிய வெற்றி வேலவனை தைப்பூச திருநாளன்று சரியாக எந்த நேரத்தில் பூஜித்து வழிபாடு செய்வது கேட்ட வரத்தை தரக்கூடியது என்பதை பார்க்கலாம். தைப்பூச திருநாளன்று உங்களுடைய செல்வ நிலையானது உயர, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியானது கிடைக்க அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை எந்த ஒரு மலரை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை படித்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த வழிபாட்டினை அன்றைய தினத்தில் காலை அல்லது மாலை நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இதை காட்டிலும் அன்றைய தினத்தில் மதியம் சரியாக இந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை பூஜித்து வழிபாடு செய்வது கேட்ட வரத்தை தரக்கூடியது. தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமானுடைய தைப்பூச திருநாளானது நம் நாட்டில் மட்டுமல்ல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில்களில் மிக சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானுடைய விரதங்களில் வழிபாடுகளில் தைப்பூச திருநாளானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடானது கேட்ட வரத்தை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளாசியை நமக்கு பெற்று தரக்கூடியது. தைப்பூச தினத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஒரு சிலர் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது அவர்களுடைய குடும்ப வழக்கமாக வைத்திருப்பார்கள். உங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு சில காரணத்தால் விரதமே எடுக்க முடியாது என்று நினைக்கக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் மூன்று வேளை உணவுமே நீங்கள் எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை தாராளமாக வழிபாடு செய்யலாம். தைப்பூசமானது இந்த வருடம் இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினம் பௌர்ணமி திதியானது இரவு பதினோரு மணி வரை உள்ளது. அன்றைய தினம் பூச நட்சத்திரமானது காலை சரியாக ஒன்பது பதினைந்து நிமிடம் முதல் மறுநாள் வெள்ளிக்கிழமை பத்து முப்பது மணி வரை பூச நட்சத்திரமானது உள்ளது. பௌர்ணமி மற்றும் பூச நட்சத்திரமானது இணைந்து வரக்கூடிய நாளே தைப்பூச திருநாள். அதனால் அன்றைய தினம் முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் மதியம் பன்னெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையான நேரமானது மிகவும் அற்புதமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடானது அற்புதமான பலன்களை தரக்கூடியது, கேட்ட வரத்தை தரக்கூடியது. அபிஜித் முகூர்த்தம் எனப்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் முருகப்பெருமானை நீங்க பூஜித்து வழிபாடு செய்யலாம். படையலிட்டு வழிபாடு செய்பவர்கள் இந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இந்த நேரத்திலும் வழிபாடுகளை செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை உங்களுடைய பூஜை வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிறமுடைய மலர்களானது மிகவும் விருப்பமானது. அதில் செவ்வரளி மலர்களானது மிகவும் உகந்ததாக கருதப்படுது. செவ்வரளி மலரை கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்க செய்யும். காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றியானது கிடைக்கும்.
இதை தவிர தாமரை பூவை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், செல்வ செழிப்பானது அதிகரிக்கும். முருகப்பெருமானுக்கு அன்றைய தினத்தில் பன்னீர் ரோஜாவை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். முல்லை மலரை கொண்டு அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது புத்திர தடையை நீக்கக்கூடியது, திருமண தடையை நீக்கக்கூடியது, பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியது. சங்கு புஷ்பத்தை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களானது நீங்கும், ஏழரை சனி பாதிப்புகளானது நீங்கி நல்ல பலன்கள் உண்டாகும். நெய்வேத்தியங்களில் முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமானது பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், தினை மாவு இவற்றை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். இதை தவிர எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளியோதரை, பால் பாயாசம், வேக வைத்த சுண்டல், வடை இவற்றை நெய்வேத்தியம் செய்து முருகப்பெருமானுக்கு படைக்கலாம். பழங்களில் முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் வாழைப்பழத்தை வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம். செவ்வாழை பழமானது மிகவும் உகந்தது. இதை தவிர மாதுளை, கொய்யா இந்த பழங்களை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். முருகப்பெருமானுடைய வேல் வழிபாடானது வாழ்வில் அனைத்து வித நலமும் வளமும் சகல செல்வங்களையும் பெற்றுத்தரக்கூடியது. முருகப்பெருமானுடைய வேலை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்வதற்கு பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். தயிர், தேன், பன்னீர், இளநீர், பழச்சாறுகள், சந்தன பொடி மற்றும் விபூதி அபிஷேகமானது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது. இந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். குறைந்தது ஐந்து பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. இந்த மந்திரமானது முருகப்பெருமானுடைய மூல மந்திரம், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசத்தை படித்து வழிபாடு செய்யலாம். திருப்புகழ், கந்தகுரு கவசம், கந்த புராணம் மற்றும் முருகப்பெருமானுடைய பாடல்கள், போற்றிகளை படித்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு அன்றைய தினத்தில் கட்டாயம் ஆறு மண் அகல் விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.